எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்மானத்தை மட்டும் எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க கூடாதுன்னு வாழக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரங்கள் அடக்கி இருக்கக்கூடியதான் தனுசு ராசி. பெரும்பாலுமே வாழ்க்கையில ஒரு போராட்ட குணம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க இவங்க தான். ஆனா உள்ளத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அன்பான குணம், குழந்தைத்தனமான மனசு இருக்குன்னு சொல்லலாம். நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் ஒரு தூக்கங்கிறது உங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சகலவித நன்மைகளும் தேடி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. எந்த செயல்பாட்டிலும் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலம் யோக பலன்கள் தான் கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க எச்சரிக்கை செயல்பட்டாகணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே தனுசு ராசி அன்பர்கள் இந்த காலத்துல மற்றவங்களை நம்பி நீங்க எந்த செயலும் செய்ய வேண்டாம். நீங்களே உங்க சொந்த முயற்சியால முழு கவனம் செலுத்தி நீங்க எந்த வேலையை செஞ்சாலுமே முன்னேற்றம் கிடைக்கும். நீங்க நல்லாவே அதை பார்க்கலாம். தொடர்ந்து உங்க பழகக்கூடியவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்னங்கிறத உணர்ந்திருப்பீங்க. நண்பர்கள் வகையிலும் பல ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. எவ்வளவுதான் பணம் வந்தாலுமே சேமிக்க முடியாத அளவுக்கு செலவுங்கிறது ஒரு பக்கம் இருந்திருக்கும். வீணான சந்தேகம் ஒரு பக்கம், ஈகோ பிரச்சனை ஒரு பக்கம்னு குடும்ப நிலையில பிரிவு தான் நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனி பரஸ்பரம் விட்டு கொடுத்து போக போறீங்கன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணை மேல ஒரு அபிப்பிராயம், ஒரு அன்புங்கிறது அதிகரிக்கிறதால வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே குடும்ப நிலையில நல்ல முன்னேற்றம் தான். வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்டிருந்த உடல்நல பாதிப்பு எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தாழ்வு மனப்பான்மை மட்டும் இருக்காதீங்க. இதனால மன இறுக்கம் தான் உண்டாகும். உறவினர்கள், நண்பர்கள் வகையில ஏற்பட்டிருந்த கருத்து மோதல், சலசலப்பு இது எல்லாமே நீங்க போகுது. மேல் அதிகாரிகளுடைய பகை கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். இனி எல்லாமே உங்களுக்கு மாற்றம் தான். ரொம்ப நாளா மனசுல நினைச்சிட்டு இருந்த விஷயம் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. ஆனா ஒண்ணு, நெருங்கி பழகுன நண்பர்கள் கூட உங்க மனசு புரிஞ்சு செயல்பட மாட்டாங்க. உங்க மேல குற்றம் குறை சொல்லக்கூடியவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அதனால நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி, கொஞ்சம் நிதான போக்க கடைபிடிக்க பாருங்க. பேச்சுல எப்பயுமே ஒரு நிதானம் இருக்கிறது நல்லது. பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பண வருமானம் சிறப்பா இருக்குது. வழக்கு மாதிரியான விஷயம் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த ஒரு போருங்கிறது இனி நீங்கி நல்ல முன்னேற்றம் உண்டாக போகுது. தாம்பத்திய வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து கௌரவ பதவி எல்லாமே தேடி வரப்போகுது. சொந்த ஊர்லயும் உங்க செல்வாக்கு கூடி வரும்னு சொல்லலாம். நீங்க இழந்த விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வீணான செலவு அதிகமா இருக்கலாம். அதனால சுப விரைய செலவு இந்த நேரம் நீங்க அதிகப்படுத்துறது நல்லது. இது வரைக்குமே பாதியில நின்று இருந்த ஒரு வீடு கட்டக்கூடிய பணி எல்லாமே இனி தொடர்ந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய யோகம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல பலர் உங்களுக்கு நெருக்கமானவங்களா மாற போறாங்க.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க கொஞ்சம் ஒரு அடி தள்ளி இருக்கிறது நல்லது. வழக்கு மாதிரியான விஷயம் சாதகமா மாறும். திருமணம், சீமந்தம், காது குத்துன்னு இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் இனி வரக்கூடிய காலங்களில் வீடுகளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே வண்டி வாங்கின விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. பயணங்கள் அத்தியாவசியமா இருந்தாலுமே பயணத்தின் போது கவனமா இருந்துக்கிறது நல்லது. பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நேரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உங்க மகனுக்கோ மகளுக்கோ நல்ல விதத்துல திருமணம் முடியக்கூடிய யோகமும் அமையும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது. வியாபார ரீதியை பொறுத்த வரைக்குமே பெரிய முதலீடு எல்லாமே தவிர்க்க பாருங்க. இருக்கிறத வச்சு முன்னேற பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க என்னதான் வேலை ரீதியா நீங்க கடுமையா உழைப்பு கொடுத்திருந்தாலுமே வேலை செய்ய பணியாட்கள்ங்கிறது உங்களுக்கு நன்றி இல்லாம தான் நடந்துக்குவாங்க. அதனால அதிகமா உணர்ச்சிவசப்படுறதோ கோவப்படுறதோ வேண்டாம். போட்டி அதிகமா இருந்தாலுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. வாடிக்கையாளராக இருக்கட்டும், வேலையாட்களாக இருக்கட்டும், அன்பான பேச்சு மூலமாகவே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தர முடியும்னு சொல்லலாம். வேலை ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு உங்க வேலையை நீங்களே பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பாராட்டு கிடைக்கும், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும்னு சொல்லலாம். வேலை சுமை அதிகமாக இருந்தாலுமே நீங்க இழந்த விஷயங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அரசு ரீதியாகவும் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். கூடவே குரு அருளும் கிடைச்சிருக்கிறதால அலைச்சலுங்கிறது அதிகமாக இருந்தாலுமே வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சிங்கிறது நிறைஞ்சிருக்கும். ராசி அதிபதி குரு சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறது மன சங்கடம் நீங்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். தடை தாமதம் எல்லாமே விலகி தைரியம் தெம்புங்கிறது உங்க மனசுல கூடி போகும். நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய யோகம். தினசரி வேலையை கூட நீங்க திறமையை செஞ்சு முடிக்க போறீங்க. மறதியா வச்ச ஒரு முக்கிய பொருளோ ஆவணமோ நகையோ இது எல்லாமே கிடைக்குன்னு சொல்லலாம். வீடு மாற்றம், ஊர் மாற்றம், வேலை மாற்றம் இது எல்லாமே எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் தான். அரசோட உதவித்தொகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரியான முயற்சி நீங்க இந்த காலத்துல செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். குழந்தைகளோட, அதாவது உங்க குழந்தைகளோட நிலையில நல்ல மாற்றம் உண்டாக போகுது. குழந்தைகளுடைய மந்த தன்மை நீங்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்க புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், ஆடம்பர பொருள் வாங்கக்கூடிய யோகம், பயணங்கள் போகக்கூடிய யோகம் இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு பணிச்சுமை அதிகமா இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வேலை சுமை அதிகமா இருக்கிறதாலே ஆரோக்கிய விஷயத்துல கவனம் செலுத்த முடியாது. அதனால தொடர்ந்து நீங்க ஓய்வு எடுத்துக்கொள்றதும் ஆரோக்கியமான உணவையும் சரியான தூக்கத்தை எடுத்துக்கொள்றதும் நல்லது. தம்பதிகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். பண வரவுல முன்னேற்றம் இருக்கும். குடும்ப உறவுகளை அனுசரணையான தன்மையால எல்லா பிரச்சனையும் உங்களால இந்த நேரம் தீர்க்க முடியும். தொடர்ந்து நீங்க கூடவே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றங்கிறது உண்டாகும்னு சொல்லலாம். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நல்ல விஷயம், நல்ல செய்தி வந்து சேரும். பேச்சு மூலமா தான் உங்களுக்கு வீணான மனஸ்தாபம் ஏற்படுமே தவிர மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். பேசுறப்ப கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. செலவு அதிகமா இருந்தாலுமே ஒரு பக்கம் அதற்குண்டான பண வருமானம் கிடைக்கும். எதையுமே சமாளிக்க முடியும். திருமண முயற்சி எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கும். அலுவலக ரீதியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் புதுசா வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வியாபாரம் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அதற்குண்டான முயற்சி தொடங்கலாம், அனுகூலமா முடியும்னு சொல்லலாம். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களா இருந்தா செலவு கொஞ்சம் கூடி வரதால கொஞ்சம் நீங்க சிரமப்படுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எதையுமே சமாளிக்க முடியும். வேலைக்கு போற பெண்களா இருந்தா இந்த நேரம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு சலுகைங்கிறது எதுவுமே கிடைக்காது. இருந்தாலும் நீங்க இந்த காலத்துல முழு முயற்சியுமே உங்களுடைய தொழில் வாழ்க்கையில வேலை ரீதியாக நீங்க கவனம் செலுத்தணும்னு சொல்லலாம். தினமும் வீட்டுல பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. முருகப்பெருமான் படத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். காலை மாலை ரெண்டு வேளையும் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் நல்ல பலன்கிறது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல மேலுமே பார்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கேது பகவானால வியாபாரங்கிறது லாபமா அடையும். தொழில ஏற்பட்டிருந்த தடை இல்லாம விலகும். வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை இனி ஒரு முடிவுக்கு வரும். வேலை செய்யற இடத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட இனி சாதகமான பலன்னு சொல்லலாம். சுக்கிரன் சனி பகவானை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்கிறாங்க. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்குன்னு சொல்லலாம். மற்ற மற்றவங்களுக்கு கூட இந்த நேரத்துல நீங்க ஒரு சிறந்த வழிகாட்டி அமைய போறீங்க. நீங்க செய்யக்கூடிய எல்லா செயலையும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குன்னு சொல்லலாம். மொத்தத்துல உங்களுக்கு யோகமான காலம். தொழில முன்னேற்றம், குடும்பத்துல நிம்மதி நிலைமை, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில நேரத்துல உத்தியோக ரீதியா நீங்க நியாயமா செயல்பட்டீங்கன்னா நன்மைங்கிறது நிச்சயமா நடக்கும். சனி பகவானுடைய சஞ்சாரங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால நியாயமாவே இருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும். மனசுல இந்த நேரம் ஆசை அதிகமாக தான் இருக்கும். திட்டமிட்டு செயல்படுங்க, நல்ல முன்னேற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். தொடர்ந்து பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரமா அமைஞ்சிருக்குது. ராசிக்குள்ளேயே சுக்கிரன் மூன்றுல சனி சஞ்சரிக்கிறது உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிற ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வருமானத்துல ஏற்பட்டிருந்த தடை விலக ஆரம்பிக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குது. புதுசா வாகனம் வாங்கக்கூடிய யோகம், செஞ்சுட்டு வர தொழிலை விருத்தி அடையக்கூடிய நேரம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாட்கள் மட்டும் கொஞ்சம் எந்த செயல்பாட்டிலையும் பொறுமையா இருங்க. மற்றபடி ஏனைய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். தொழில முன்னேற்றம், வியாபாரத்துல எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். சனி பகவானால வேலைகள் எல்லாமே நினைச்சபடி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடை இல்லாம வெற்றியும் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அஷ்டம சாணத்துல செவ்வாயோட சஞ்சாரங்கிறது விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. உடல் நிலையில கவனமா இருங்க. வாழ்க்கை துணையுமே கொஞ்சம் அனுசரிச்சு போனீங்கன்னா நன்மை வந்து சேரும்னு சொல்லலாம். தொடர்ந்து மாணவர்களா இருக்கக்கூடியவங்க படிப்புல இந்த நேரம் முழு கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள்ல படிப்பு ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதனால முழு கவனம் நீங்க படிப்புல செலுத்திட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். உத்திராடம் ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே சூரியன் விரைய ஸ்தானத்திலும் விரையாதிபதி அஷ்டம ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது கொஞ்சம் செலவு அதிகமாக தான் இருக்கும். அதே நேரத்துல சனி பகவானால நீங்க எந்த முயற்சி செஞ்சாலுமே வெற்றி கிடைக்கும்.
வேலையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் கவனம் பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரமாக இருக்குது. வியாபாரத்துலேயும் லாபம் கூடி வரும். தொடர்ந்து செல்வாக்கு அதிகமாக இருக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு இந்த நேரம் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலமாக இருக்குது. தொடர்ந்து உடல்நிலையில கவனம் செலுத்திட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். தொடர்ந்து வேலை சுமை அதிகமாக இருக்கிறதால சரியா தூங்குறதோ சரியா நீங்க உணவு விஷயத்தை எடுத்துக்கிறதோ மாட்டீங்க. தொடர்ந்து இந்த இந்த விஷயத்துல கவனம் செலுத்திட்டு வர பாருங்க, நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து முழு கவனம் செலுத்துறது நல்லது. படிப்புல முழு கவனம் செலுத்த பாருங்க. மற்ற விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். தொ- தொழில் ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சூரிய பகவானுடைய நிலை பொறுத்த வரைக்குமே திடீர்னு எதிர்பாராத செலவு வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பொருளாதார நெருக்கடி விலகி எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கிறது உங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமையும். தொடர்ந்து தெளிந்த ஞானம் பிறந்திருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களால சிறப்பாக செயல்பட முடியும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி குரு பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பா நன்மை உண்டாகும். கணபதிக்கு மாலை சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில நல்ல வளங்கிறது வந்து சேரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.